தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல வருடங்களாக கழித்து புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்திருக்கிறார் நம் தலைவர் தளபதி. உண்மையாவே உங்களை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு தளபதியுடைய குடும்பம். அந்த குடும்பம் தலைவருடைய முகம், தளபதியுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்ட ஒரு உண்மையான குடும்பம் எது என்று சொன்னால் இதுதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலை நாட்கள் எல்லாருமே இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா தலைவர் தளபதிக்காக மட்டும்தான் என்பது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அந்த இடத்தை கண்டிப்பாக வருவார். அதே போல் புதுச்சேரி மாநிலத்திலும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி கண்டிப்பாக இருக்கும். தலைவர் தளபதிய பார்க்கறதுக்கோசம் நீங்க ரொம்ப நாழி காத்து கொண்டிருக்கிறீங்க. காலையில அஞ்சு மணில இருந்து எல்லாரும் நீங்க காத்திருக்கிறீங்க என்று சொன்னால் அதுதான் தலைவர் மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக. வேற யாருக்காவது அனுமதி இல்லை, டோக்கன் கொடுக்கிறோம், கியூஆர் கோடு, போலீஸ்ல முப்பத்தி ஒரு கண்டிஷன்லாம் போட்டு கொடுத்தாங்க. நீங்க எத்தனை கண்டிஷன் போட்டாலும் அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு நாங்க வருவோம், என் தலைவனை பார்க்க வருவோம்னு சொல்ற ஒவ்வொரு தோழருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கினே இருக்கிறேன்.